Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா chocolate cup cake and mini chocolate cake எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முட்டை, ஓவன் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நல்லா சாஃப்டாக டேஸ்டான சாக்லேட் கப் கேக் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறமா அந்த கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு சீனி எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி பவுடர் பண்ணி அதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். அப்புறம் சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன், காய்ச்சி ஆற வச்சுன பால். அப்புறமா அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. எல்லாத்தையும் சேர்த்து கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் cake நல்லா சாஃப்டாக வரும். பாருங்க, இதுதான் கப் கேக்கோட கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கப் கேக் மோல்டு எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட அது இல்லைன்னா நீங்கள் கிண்ணம் இல்லைன்னா கிளாஸை கூட எடுத்துக்கலாம். அந்த மோல்டில் நான் நல்லா நெய் தடவிக்கிறேன். அப்புறமா அதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த cake மிக்சிங்கை உள்ளே சேர்த்துக்கோங்க. முக்கால்வாசி நிரம்புற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறமா நான் கொஞ்சம் கேஷ்யூ நட் முந்திரியும் பாதாமியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது மேலே அதை நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். அப்புறமா cake பண்ணுற அந்த அலுமினிய பாத்திரத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கப் கேக்கை உள்ளே எடுத்து வச்சுக்கிறேன். உங்ககிட்ட cake பண்ணுற பாத்திரம் இல்லைன்னா நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற தட்டை கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு சூடான பாத்திரத்தை வைக்கிற வெசல் ஸ்டாண்டை உள்ளே வச்சு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கப் கேக் பிளேட்டை உள்ளே வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். டைம் ஆகிட்டு cake நல்லா வெந்துட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வெந்துட்டான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெந்துட்டான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு குத்தியை வச்சு உள்ளே குத்தி பாருங்கள். அதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. இதை வெளியே எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் அந்த கப்லேருந்து வெளியே எடுங்க. இப்போ mini சாக்லேட் கேக் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான ஒரு பணியார பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் எல்லா ஹோல்லையும் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க.
அப்புறமா அதில் எல்லா ஹோல்லையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற cake மிக்சிங்கை உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறமா நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கேஷ்யூ நட் பாதாமை நான் அதில் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அந்த பணியார பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. தீ லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூணு டு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். டைம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், cake நல்லா வெந்துட்டு வெந்துட்டான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு குச்சை வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சாக்லேட் கப் கேக் மற்றும் mini chocolate cake ரெடி ஆகிட்டு நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க cake. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.